ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் ஜென்ரலாக ஷாப்பிங் வந்தால் என்னென்னலாம் வாங்குவேன், நீங்கள் எதெல்லாம் வாங்கக்கூடாது, எதெல்லாம் வாங்கணும், எப்படியெல்லாம் வாங்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்னைக்கு வந்து வீடியோவில் சொல்ல போகிறேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதனால யாரும் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை வந்து கம்ப்ளீட்டாக பார்த்துக்கோங்க. இது வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் கணுவாயில வந்து இருக்கிற ஒரு பழக்கடையில் வந்து நாங்கள் இந்த வீடியோ ஷூட்டை எடுத்துட்டு இருக்கோம். ஸோ இங்கே தான் யூஸ்வலி நான் எப்போவுமே fruits எல்லாம் வாங்குறது. ஸோ இன்னைக்கு வந்து இந்த வாட்டர் மெலன், இப்போ சீசன்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும் இல்லையா, அதிகமாக வாட்டர் மெலன் வந்து எல்லாருமே எடுத்துக்குவாங்க. ஆனால் இதை வந்து பெஸ்ட் டைம் எடுத்துக்கிறதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மத்தியான டைம்ல தான் எடுத்துக்கணுங்க. அதாவது ஆஃப்டர் ஃபுட், நீங்க மதிய உணவு முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க ஒரு 4 o'clock குள்ள எடுத்துக்கிறது தான் பெட்டர். அதே போல நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இது அறுத்து பார்த்துட்டு இது சிகப்பா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவாங்க. சம்டைம் அதுக்குள்ள இன்ஜெக்ஷன் போட்டு கலரிங் ஏஜென்ட் அதுல போட்டுப்பாங்க. அதனால நம்ம கட் பண்ணிட்டு சிகப்பா இருக்கணான்றது பார்க்கணுங்கிறது கிடையாது. பழம் வந்து கெடாம இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா நிறைய பழங்கள் சாப்பிடும் போது நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்குமா என்னன்னு தெரியல, அதுல வந்து சின்ன சின்ன குட்டி குட்டி புழுக்கள் இருக்கும். அந்த புழுக்கள் வந்து நம்ம வயிற்றுல இருக்க கட் பாக்டீரியாஸ் வந்து டிஸ்டர்ப் பண்ணும். அதே போல பாராசைட்டினுடைய அளவு அதிகமாகும். அதனால பழம் வந்து எப்பவுமே கெட்டு போகாம இருக்கான்னு பாத்துக்கணும். அதே போல பாத்தீங்கன்னா இந்த பழம் எப்பவுமே சாப்பிட்டு பார்த்துட்டு இனிப்பா இருக்கான்னு சொல்லிட்டு வாங்குவாங்க. நீங்க டயபெட்டிக் பேஷண்டா இருக்கீங்க அப்படின்னா இனிப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிடையாதுங்க. நீங்க கொஞ்சம் காயா இருக்க பழத்தை கூட தாராளமா சாப்பிடலாம். உங்களோட சுகர் லெவலை அதிகப்படுத்தாது. அதே போல உங்களுக்கு வயிறும் ஃபில் ஆன மாதிரி இருக்கும். பிளஸ் சின்ன சின்ன குழந்தைங்களா இருந்தாங்கன்னா அப்கோர்ஸ் அவங்க ஸ்வீட்டை வந்து எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி செலக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறமா இங்க இருக்கக்கூடிய ஃப்ரூட் பாத்தீங்கன்னா இந்த செவ்வாழை. நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருப்பாங்கன்னா, இந்த செவ்வாழையில வந்து ரொம்ப அதிகப்படியான சத்து இருக்கு, இதுல வந்து நிறைய அயன் இருக்கு, இது மேல சிகப்பா இருக்கனால அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. வாழைப்பழத்துல எல்லா வாழைப்பழத்திலயும் ஒரு ஒரு நியூட்ரிஷன்ஸ் இருக்கு. சோ அதுல இதை பர்டிகுலரா எடுக்கணுங்கிறது கிடையாது. நான் எப்பவுமே சூஸ் பண்ணும்போது வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் இதை வாங்கிக்குவேன். இல்ல அப்படின்னா நேந்திரம் வந்து நான் ரெகுலரா யூஸ் பண்ற ஒரு பழம். ஏன் நேந்திரம் ரெகுலரா யூஸ் பண்ணணும்னா, முன்னாடி காலத்துல எல்லாம் இந்த கேரளா சைடு எல்லாம் போனீங்கன்னா இந்த பழம்புரி சாப்பிடுவாங்க, நேந்திர சிப்ஸ் இருக்கும், நேந்திர பழத்தை வச்சு நிறைய வெரைட்டிஸ் பண்ணிருப்பாங்க, பழம் வந்து புழுங்கி சாப்பிடுவாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. அதுவும் ஸ்பெஷலா சின்ன குழந்தைங்களுக்கு அதிகமா கொடுப்பாங்க. இது வெயிட் கெயின் ஆகாம இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து இது ரொம்பவே உதவியா இருக்கும். அதனால இந்த பழம் வந்து ரெகுலரா டெய்லி பேசிஸ்ல எடுத்துக்கலாம். இது வந்து வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் எடுத்துக்கலாம். நீங்க ரெகுலரா எடுத்துக்கிறதுலயும் தவறு எதுவும் கிடையாது. பட் ஆனா எல்லாருக்கும் கண் பார்வைக்கு வந்து இது அதிகமா சத்து இருக்க மாதிரி நினைச்சுக்குவாங்க. அப்படி எதுவும் கிடையாதுங்க. அடுத்த பழத்துக்கு போலாம் வாங்க. சோ அடுத்தது பாத்தீங்கன்னா ஆரஞ்சு. ஆரஞ்சு நீங்க வாங்கும் போது இது பாடி இருக்கா அப்படிங்கறத கண்டிப்பா பாத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதுல அதிகமா விட்டமின் சி இருக்கு. அதனால வந்து உங்களோட குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி உங்களோட இம்யூனை பூஸ்ட் பண்றதுக்கு ரொம்பவே உதவியா இருக்குங்க. அதனால நீங்க வந்து ஒரு நாளைக்கு ஒரு 3 பழமாவது சாப்பிடணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கோங்க. எய்தர் வந்து நீங்க நார்மலா கிடைக்கக்கூடிய பப்பாளி ஆகட்டும், ஆரஞ்சு ஆகட்டும், ஆப்பிள் ஆகட்டும், எது வேணாலும் ஆகட்டும், ஆனா மஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு 3 பழமாவது சாப்பிட்டு இருக்கணும். அதுல நிறைய மைக்ரோ நியூட்ரிஷன்ஸ் இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா திராட்சை. ஜென்ரலா இந்த பழத்தை சாப்பிட்டோம்னா வாயில வச்சோம்னா ரொம்ப ஸ்வீட்டா இருக்கனால எல்லாரும் இதை அடிக்கடி வாங்கிடுவாங்க. இது வந்து நான் வந்து ஜென்ரலி வந்து வாங்குறது கிடையாது. ஏன் அப்படின்னா இதுல வந்து சீடு இருக்காதுங்க.
எப்பவுமே மரபணு மாற்றப்பட்ட பொருட்களை வந்து நம்ம யூஸ் பண்ணாம இருக்கிறது தான் நல்லது. ஈவன் தோ இது வந்து இயற்கையா தான் விளையும், பட் ஆனா இது வந்து ஹைபிரிட் மாதிரி, அதனால வந்து இதை வந்து நான் யூஸ் பண்றது கிடையாது. ஆனா அதுக்கு பதிலா நீங்க பன்னீர் திராட்சை அவைலபிள் இருந்தது அப்படின்னா நீங்க பன்னீர் திராட்சையை ரெகுலரா எடுத்துக்கிறது நல்லது. அதுல இருக்க கொட்டை இருக்கு இல்லையா, அது வந்து கேன்சருக்குமே ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அவ்வளவு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. அதனால நீங்க பன்னீர் திராட்சை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததா பாத்தீங்கன்னா மாதுளம்பழம். சோ இது வந்து எனக்கு பழங்களே ரொம்ப பிடிச்ச பழம்னா மாதுளை பழம் தாங்க. ஏன் அப்படின்னு கேக்குறீங்களா? யாருக்கெல்லாம் ரத்தம் ரொம்ப கம்மியா இருக்கோ அவங்களுக்கெல்லாம் டெய்லியும் ஒரு 2 டைம் மாதுளம்பழம் ஜூஸ் குடிச்சீங்கன்னா போதும், டக்கு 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 டக்குன்னு சொல்லிட்டு அந்த ஹீமோகுளோபின் வந்து அதிகமாயிடும். சோ அதனாலே இது வந்து ஜென்ரலா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே போல பாத்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும் இல்லையா, அந்த புண்ணு ஆறாம இருக்கு, வாயில அடிக்கடி புண்ணு வருது, வயிறுல அல்சர் வருதுன்னா இந்த மாதுளம்பழம் வந்து ஒண்டர்ஃபுல்லான ஒரு ரெமடிங்க. சோ இதை வந்து நீங்க ரெகுலரா குழந்தைங்களுக்கும் சரி, ரொம்ப ஏஜ்டானவங்களுக்கும் சரி, இதை வந்து ஜூஸா போட்டு குடிக்கிறது ரொம்ப நல்லது. பல்லு இருக்கு, பல்லு எல்லாமே வளர்ந்துருக்கு, இல்ல பல்லு வந்து வயசானவங்களுக்கு உதிரல அப்படின்னா அவங்க வந்து எப்பவுமே பெஸ்ட் வந்து நல்லா மென்னு கடிச்சு சூ பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. அதே போல இது வாங்கும் போது நம்ம ரொம்ப பளபளப்பா இருக்கா, ரொம்ப பெருசா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து வாங்குவோம். பட் ஆனா அப்படி பார்க்காம நீங்க சின்ன பழமா இருந்தாலும் பரவாயில்ல, பட் ஆனா இப்படி அமுத்தி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து உள்ள அமுங்குது அப்படின்னா அது வந்து உள்ள வந்து கெட்டு போயிருக்குன்ற அர்த்தம். அதனால நீங்க வந்து அமுங்காம இருக்கிற ஒரு பழமா எடுத்துக்கிட்டீங்கனாலே போதும். இது வந்து நீங்க ஹைபிரிடா இருக்கணும், ரொம்ப நீட்டா இருக்கணும் அப்படின்னு எல்லாம் பளபளன்னு இருக்கணும்னால பார்த்து வாங்கணுங்கிறது கிடையாதுங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆப்பிள். இப்போ நீங்க கடைக்கு போனீங்கன்னா ஆப்பிள் வாங்கணும்னா என்ன பண்ணுவீங்கன்னா நல்ல சிகப்பா இருக்கா, அது வந்து பாலிஷ்டா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வாங்குவீங்க. அந்த தவிர வந்து பண்ணக்கூடாதுங்க. நார்மலா ஒரு ஆப்பிள் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ஒரு ஆப்பிள் இருந்தாலே போதும். பட் ஆனா இது வந்து இதுவுமே நீங்க அமுத்தி பாத்தீங்கன்னா டேமேஜ் ஆயிருக்கா அப்படின்னு மட்டும் பாத்துக்கோங்க. பிளஸ் பாத்தீங்கன்னா இதுக்கு மேல வந்து வேக்ஸ் போட்டுப்பாங்க. அதனால நீங்க வந்து இப்படி சுரண்டி பாத்தீங்க மெழுகு மாதிரி வருது அப்படின்னா அந்த மாதிரி ஆப்பிளை வந்து சூஸ் பண்ணாதீங்க. ஆப்பிள்லயுமே நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. குழந்தைங்களுக்கு நீங்க சும்மா தண்ணியில வேக போட்டு அப்படியே கொடுத்தீங்கன்னா ஒரு 6 மாசம் குழந்தைங்க எல்லாமே சாப்பிட ஆரம்பிச்சுக்குவாங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இப்ப ஏஜ்டா இருக்காங்கன்னா அவங்களுக்குமே இதை நீங்க வேக வச்சு கொடுக்கறது ரொம்பவே நல்லது. பிளஸ் அவங்களால கடிக்க முடியாதுங்கிறதுனால அவங்க வேக வச்ச ஃபார்ம்ல கூட எடுத்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாம நார்மலா இருக்கிறவங்களும் ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் சாப்பிடுறது ரொம்பவே நல்லதுதான். ஆனா நம்மளாம் என்ன நினைச்சுக்கலாம், ஆப்பிள்னா ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும், இதை வாங்கி சாப்பிட்டாதான் healthy அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. நீங்க நார்மலா ஒரு நாளைக்கு நீங்க கம்மி ரேட்ல இருக்கக்கூடிய பழங்களை ஒரு 3 பழங்களை வாங்கி சாப்பிட்டீங்கனாலே அதுவுமே healthy தான்.